அதனால காவல்துறை இன்னைக்கு நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். இனிமேலுக்கு முஸ்லீம் அமைப்பு எந்த அமைப்பு அது யாராக இருக்கட்டும், ஒரு கூட்டம் முத்துப்பேட்டையில போட்டா அடுத்த நாள் அடுத்த கூட்டம் பிஜேபி போடும், இல்லைன்னா RSS போடும், இல்லைன்னா இந்து முன்னணி போடும், இல்லைன்னா VHP போடும். எங்கிட்ட 40க்கு மேற்பட்ட அமைப்பு இருக்கு, 4 அமைப்பு கிடையாது, 40க்கு மேற்பட்ட அமைப்பு இருக்கு எங்கிட்ட. இனிமே ஒரு கூட்டணி யாருக்காவது இந்த காவல்துறை அனுமதி கொடுத்து இங்க கூட்டம் போட்டு மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கிறேன்னு சொல்லி இந்துக்களை விமர்சிக்கிறது, இந்து கடவுளை விமர்சிக்கிறது, அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருந்துச்சுன்னு சொன்னா அடுத்த நாள் மறு கூட்டம் நடக்கும். இங்க அமைதிங்கிறத நீங்க எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமா அவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற மாதிரி ஆகி காவல்துறை. இதுதான் கடைசி, காவல்துறைக்கும் இதுதான் கடைசி, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் இதுதான் கடைசி. இதோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டாம். இல்லைன்னு சொன்னா கண்டிப்பாக ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பாவீர்கள். இங்கே இருக்கக்கூடிய வர்த்தகர்கள், பொதுமக்கள் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். பிஜேபி இங்க கூட்டம் போட்டு எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு? இந்து முன்னணி கூட்டம் போட்டு எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு? ஏன்னா நாங்க பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம், அமைதியா இருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா தொடர்ச்சியா 6 மாசத்துக்கு ஒரு கூட்டம், 3 மாசத்துக்கு ஒரு கூட்டம், போடுறப்ப எல்லாம் பேசுறது, மத்திய அரசாங்கத்தை பேசுறது, மத்திய அரசாங்கத்துடைய மக்கள் திட்டங்களை பேசுறது, இந்துக்களுக்கு எதிராக பேசுறது, விநாயகர் ஊர்வலத்துக்கு எதிராக பேசுறது, இதை தொடர்ச்சியா அந்த அமைப்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கு, காவல்துறை பார்த்துக்கிட்டு இருக்கு. இனிமேலுக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் இந்த முத்துப்பேட்டை நடந்துச்சுன்னா நடக்கிறதே வேற. அதை ஞாபகம் வச்சுக்கணும். என்ன இந்த மாதிரி ரோட்ல போற புறம்போக்கு, ரோட்ல பிச்சை எடுக்கிறவன், அரசியல் அனாதை, அந்த மாதிரி பயெல்லாம் இங்க வந்து மைக்க பிடிச்சு பேசினா அப்புறம் என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு ஆள் இருக்கு, எங்களுக்கு உங்களை மாதிரி இவர் தலைவர், இவரே எங்க கட்சியினுடைய தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம், இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர், தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள். உங்களை மாதிரி ரோட்ல போற சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஒரு முஸ்லிமை பிடிச்சி கையில எடுத்து கொடுத்து குல்லா வச்சு வந்து இங்க பேச வைக்க எங்களால முடியும். நீங்க எப்படி பிச்சைக்கார பையனை கொண்டாந்து வச்சு பேசுறீங்களோ அதே மாதிரி பிச்சைக்காரன் எங்காவது பிச்சை எடுத்துட்டு போவான் பாருங்க, அவன் முஸ்லீமானு பார்த்து தேடி பிடிச்சி ட்ரெஸ்ஸ போட்டு நீ பேசுறான்னு சொல்ல வைக்க எங்களால முடியும். அதனால இத்தோட தயவு செஞ்சு இந்த பகுதியில் அமைதி இருக்கணும், கலவரம் ஏற்படக்கூடாது, வன்முறை ஏற்படக்கூடாது, வர்த்தகர்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா வர்த்தகர்களும் யாருக்கும் கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்க கூடாதுங்கிறத வலியுறுத்தணும். இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் வலியுறுத்தணும். இல்லைன்னு சொன்னா நிச்சயமா பதிலுக்கு பதில் உண்டு, வினைக்கு எதிர்வினை உண்டு, தொடர்ச்சியாக நடக்கும், அதுல மாற்றம் கிடையாது. நீ பேசினா நான் பேசுவேன், நீ அடிச்சா நான் அடிப்பேன், நீ கூட்டம் போட்டா நான் கூட்டம் போடுவேன், கண்டிப்பா அதுல எந்த மாற்றம் கிடையாது. அதனால காவல்துறை ஏதோ பிஜேபி காரன் இந்து முன்னணிக்காரன் சொன்னா அப்படியே அமைதியா போயிருவான், சாம்பார் ஆயிட்டான்னு நினைச்சிட்டு கூடாது. என்ன காவல்துறை வந்து ரொம்ப இடம் கொடுத்து போச்சு உங்களுக்கு. முத்துப்பேட்டையில ஒரு காலத்துல பாரதிய ஜனதா கட்சின்னா எப்படி இருந்தா இந்து இயக்கங்கள் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு பார்த்தா பிஜேபி ரொம்ப கேவலம். எங்க ஒன்றிய தலைவரை பார்த்தா வா போன்னு கூப்பிடுறது காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள். எங்க மாவட்ட பொறுப்பாளரை பார்த்தா வா போன்னு கூப்பிடுறது. அதிமுக ஒன்றிய செயலாளர் வா போன்னு கூப்பிட்டுருவீங்களா? திமுக ஒன்றிய செயலாளர் நீங்க வா போன்னு கூப்பிட்டுருவீங்களா? எங்களுடைய கட்சிக்காரன் ஸ்டேஷனுக்கு வந்தா மதிக்கிறது இல்ல, மற்ற கட்சிக்காரன் வந்தா சேர போட்டு உட்கார வச்சு பேசுறது. கட்சி நிர்வாகிகளுக்கு உரிய மரியாதையை காவல்துறை கொடுத்தாங்க. அது நீ எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது விடுதலை சிறுத்தையா இருந்தாலும் சரிதான், ஒரு கட்சியில ஒன்றிய செயலாளர் இருக்கிறான், ஒன்றிய தலைவர் இருக்கிறான்னு சொன்னா அவனுக்கு மரியாதை கொடுக்கணும். நீங்க எப்படிப்பட்ட அதிகாரி வேணாலும் இருங்க, யாரு நீங்க யாரு வா போன்னு பேசுறதுக்கு, மிரட்டுறதுக்கு நீங்க யாரு? தொடர்ச்சியா அது நடந்துட்டு இருக்கு முத்துப்பேட்டையில. தயவு செஞ்சு இதோட காவல்துறையை நிறுத்திக்கணும். ஆனால் கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 2004 to 14 பத்தாண்டு காலத்திலே 2005 பார்த்தீர்கள் என்று சொன்னால் டெல்லியிலே நடைபெற்ற தொடர் வெடிகுண்டு தாக்குதலில் 67 பேர் கொல்லப்பட்டார்கள். அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி என்ன செய்தார்கள்? அதே போல 2006 பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாரணாசியிலே வெடிகுண்டு தாக்குதல் 20 பேர் கொல்லப்பட்டார்கள். அன்றைக்கு இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறதா? அதுக்கு பிறகு 2006 மும்பையில ரயில்ல வெடிகுண்டு தாக்குதல் 209 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்தார்கள்? 2008 அதே மாதிரி பார்த்தோம் சொன்னா ஜெய்ப்பூர்ல வெடிகுண்டு தாக்குதல் 71 பேர் கொல்லப்பட்டார்கள். 2008 அதே ஆண்டிலே அகமதாபாத்திலே வெடிகுண்டு தாக்குதலிலே 56 பேர் கொல்லப்பட்டார்கள். அதே 2008 டெல்லியிலே வெடிகுண்டு தாக்குதலிலே 36 பேர் கொல்லப்பட்டார்கள். அதே 2008 மும்பையிலே பயங்கரவாத தாக்குதலிலே 171 பேர் கொல்லப்பட்டார்கள். 2010 புனேயில பார்த்தோம் சொன்னா 17 பேர் கொல்லப்பட்டார்கள். 2011 மும்பையில வெடிகுண்டு தாக்குதல் 28 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். 2011 டெல்லியிலே வெடிகுண்டு தாக்குதல் 15 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். 2013 ஹைதராபாத்திலே வெடிகுண்டு தாக்குதல் 18 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த 10 ஆண்டு கால காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில எத்தனை பேர் பொதுமக்கள் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்? அந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை என்ன? அப்படிப்பட்ட அலி போன்ற அரசாங்கம் வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்களா? அப்படிப்பட்ட சிகண்டி போன்ற பிரதமர் வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்களா? அல்லது நரேந்திர மோடி போன்ற ஆண்மை மிக்க தைரியம் மிக்க இன்றைக்கு உலகத்தையே அச்சப்பட வைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் வேண்டும் என்று நினைக்கின்றார்களா? இவர்கள் இந்த நாட்டிலே ஒரு பிரதமர் ஸ்திரத்தன்மை மிக்க தைரியம் மிக்க பிரதமர் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இந்த நாடு வளர்ச்சி அடையக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். எதற்காக காஷ்மீரை தாக்குதல் நடத்தினார்கள்? பகல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதல் எதற்காக? அங்கே வந்திருந்த சுற்றுலா பயணிகளை சோதனை செய்து நீ இந்துதானா என்று பார்த்து, சுன்னத் செய்திருக்கின்றானா என்று பார்த்து, குரான் தெரியுமா என்று கேட்டு அங்கே படுகொலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அங்கே இந்துவா என்று படுகொலை செய்யப்படுவதன் மூலமாக அங்கே இந்து முஸ்லிம் கலவரத்தை உருவாக்க வேண்டும். இந்துக்களும் முஸ்லிம்களும் அங்கே படுகொலைகளிலே ஈடுபட வேண்டும். இந்த நாடு முழுவதும் கலவரம் ஏற்பட வேண்டும். அதன் மூலமாக இந்திய நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்பட வேண்டும் என்று பாகிஸ்தானுடைய தூண்டுதலின் பேரிலே பயங்கரவாதிகள் செயல்பட்டார்கள். அதே போன்ற சிந்தனை தான் இங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு. அதே போன்ற சிந்தனை தான் பாகிஸ்தானுடைய தூண்டுதலின் பேரிலே பயங்கரவாதிகள் எந்த நோக்கத்தோடு செயல்பட்டார்களோ அந்த நோக்கம் முறியடிக்கப்பட்டிருக்கிறது.
ஏனென்று சொன்னால் வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய உடனடியாக வெடிகுண்டு தாக்குதல் நிறுத்துவதற்காக போராடி உயிர் நீத்தவன் ஒரு முஸ்லீம். அதே போல வெடிகுண்டு தாக்குதலில் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றவன் முஸ்லீம். அதே போல வெடிகுண்டு தாக்குதலில் பார்த்தோம் என்று சொன்னால் எத்தனை பேர் இறந்து போனார்கள். அவர்களுக்காக வீதியிலே இறங்கி ஆயிரக்கணக்காக போராடிய காஷ்மீர் மக்கள் முஸ்லிம்கள். ஒரு காலத்திலே இந்திய நாட்டை வெறுத்த, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்த பயங்கரவாதிகளை கைது செய்ய செல்லக்கூடிய ராணுவ வீரர்களை கல்லறிந்து கொன்ற காஷ்மீரை சேர்ந்த மக்கள் இன்றைக்கு பயங்கரவாதிகள் ஒழிக்கப்பட வேண்டும், பாகிஸ்தான் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வீதியிலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பயங்கரவாதிகளை நேசித்த, பாகிஸ்தானை நேசித்த மக்கள் கூட மாறிவிட்டார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய சில அமைப்புகளை சேர்ந்தவர்கள் இன்னும் அந்த காஷ்மீர் மக்களை விட பாகிஸ்தான் காரணமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய சிந்தனை பாகிஸ்தானை ஏற்றுக்கொள்கிறது என்று சொன்னால், நீ பாகிஸ்தானை நேசிக்கிறாய் என்று சொன்னால், நீ பாகிஸ்தானுக்கு சென்று விடு, இங்கு இருக்க வேண்டும் என்று தேவை கிடையாது. தாராளமாக செல்லலாம். பாகிஸ்தானில் சென்று விட்டீர்கள், எங்கு சென்றாலும் சரி, நீ பாகிஸ்தானை ஆதரித்தால், இந்திய நாட்டினுடைய இந்திய நாட்டுக்காரனாக இருந்து கொண்டு பயங்கரவாதிகளை ஆதரித்தால், பாகிஸ்தானை ஆதரித்தால், அது லண்டனாக இருந்தாலும் கனடாவாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் கூட அந்த நாட்டிலே தேடி பிடித்து நம்முடைய பாதுகாப்பு படை உன்னை படுகொலை செய்யும். அதுல மாற்றம் கிடையாது. உலகம் பூரா அடிக்கிறோம். உலகத்துல எந்த நாட்டில் இந்திய நாட்டில் பயங்கரவாத தாக்குதல் நடத்திட்டு போய் இருந்தாலும் கூட அங்கே கொல்லப்படுகிறார்கள் பயங்கரவாதிகள். அப்படிப்பட்ட ஒரு ஆண்மையான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய ஆட்சிக்கு எதிராக தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே பிரச்சாரம், தொடர்ச்சியாக எப்படியாவது இந்த பகுதியிலே கலவரத்தை உண்டு செய்துவிட வேண்டும் என்பதற்காக முயற்சி. ஆனால் நிச்சயமாக நடைபெறாது. ஏனென்று சொன்னால் இந்த பகுதியில் அமைதி நிலவிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் இந்த பகுதியிலே பெரும்பான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்து சமுதாயம் தான் முதல் காரணமே தவிர நீங்க கிடையாது. உங்களை போன்ற சீர்கெட்ட அமைப்புகள் கிடையாது. அதே போல தேசபக்தி மிக்க முஸ்லிம்களும் இங்கே அமைதி நிலவ வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். தேசத்திற்கு விரோதமாக சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பாகிஸ்தானுக்கு ஆதரவான சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடியவர்கள், பிரிவினைவாதிகள் தான் இன்றைக்கு இந்த பகுதியில் அமைதி நிலவக்கூடாது, கலவரம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்லாமிய மக்களுடைய நன்மைக்காக மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய எல்லா சட்டங்களுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலமாக நாமும் பொறுத்திருந்தோம். காவல்துறை இங்கு இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை எந்தெந்த காவல்துறையாக இருந்தாலும் சரிதான், பல ஆண்டு காலமாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். யார் வேண்டுமானாலும் போராட்டம் நடத்தலாம். அது SDPI அமைப்பு நடத்தலாம், தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தலாம், பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பயங்கரவாதி வந்து கூட்டம் போடுறா கூட இங்க போடலாம், அமீர் சயீத் வந்து இங்க கூட்டம் போடுறா கூட போடலாம், காவல்துறை அனுமதி கொடுக்கும். ஆனா பிஜேபி காரன் இந்து இயக்கத்துக்காரன் போடுறேன்னு சொன்னா அனுமதி கிடையாது. உடனே அதை தடுத்து நிறுத்துறது, கைது பண்றது, சிறையில் அடைக்கிறது, கேஸ் போடுறது, வழக்கு போடுறது, இது வழக்கமா போச்சு.